குறைவாக எழுதுகிறார்கள், அதிகமாக பேசுகிறார்கள். ஆனால் இவர் நிறையவும் பேசுவார், நிறைவாகவும் எழுதுவார். அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பு மகிமையை கண்ட மகதலேனா மரியாள். கல்வாரியில் கடைசி வரை உடன் நின்றவள் மரியாள். கடைசி வரை கல்வாரியில் உடன் நின்றவள். வாரத்தின் முதல் நாள் இருள் நீங்கும் முன்னே ஒளியை காணச் சென்றவள். இருள் நீங்கும் முன்னே ஒளியை காணச் சென்றவள். கல்லறையில் உயிர்த்தெழுந்தவரை முதல் முதலில் கண்டவள். அவர் உயிரோடு இருக்கிறார் என்பதை உலகிற்கு முதலில் சொன்னவள். அவரை தேடுகிறவர்கள் கண்டடைவார்கள் என்பதற்கு காட்சி மரியாளே, அதற்கு முதல் சாட்சி மரியாளே. அந்த மரியாளை பற்றி பாட வருகிறார். கெத்சியா என்பது அவருடைய பெயர். பெயரிலே கெத்து இருப்பதால் கவிதையிலும் சத்து இருக்கும் என்று நினைக்கிறேன். அவரை பலத்த கைத்தட்டலோடு வரவேற்போம்.
எல்லாரும் கவிதை பாடிட்டு கடைசியாக என்னை விட்டுருக்காங்க. இதுதான் நம்ம பெண்களுடைய நிலைமை.
அம்மா, நீங்கள் வந்து ரெண்ட திராட்சை ரசம் மாதிரி ரெண்டாவது இருக்கக்கூடிய அதிசய திராட்சை ரசம். நீங்கள் இனிப்பாக இருப்பீர்கள் முதல் பரிமாறியதை விட.
Thank you.
ம்
எனக்கு ரெண்டு பேசிகிட்டு இருக்கும்போது ரெண்டே ரெண்டு பாயிண்ட் வந்துச்சு. அதை சொல்லிவிட்டு என்னோடய கவிதைக்கு நேராக நான் போகிறேன். ஒன்று வந்து ஆணின் முன்னேற்றத்துக்கு பின்னால் ஒரு பெண் இருப்பான்னு சொல்லுவாங்க, அப்படி தானா? அப்போ இவ்வளோ பேர் வாசிச்சிருக்காங்க இல்லையா கவிதை? எவ்வளோ பேர்? அஞ்சு பேர், நாலு பேர். இவங்களுக்கு பின்னால் நான் ஒரே ஒரு பெண் தான் இருக்கிறேன். இவங்கெல்லாம் வாசிக்கிறதுக்கு பின்னால் நான் தான் காரணம். இன்னொன்று வந்து இந்த மலை மலைப்பகுதியிலெல்லாம் வந்து ட்ரெயின் போகும் பார்த்தீங்களா? முன்னால் ஒரு இன்ஜின், பின்னால் ஒரு இன்ஜின். முன்னால் இன்ஜின் வந்து என்ன செய்யும்? முன்னால் பார்த்துட்டே போகும். கடைசியாக ஒரு இன்ஜின் இருக்கும். அந்த இன்ஜின் என்ன செய்யும்னா தள்ளி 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 எல்லாரையும் என்ன செய்யும்? மேலே மலைக்கு மேலே கொண்டு போயிடும். அந்த மாதிரி நான் என்ஜின் இருக்கிற ஒரு இன்ஜின் நினச்சிக்கோங்க.
எல்லா கவிதையும் தள்ளி உங்களுடைய கவிதைகள் முந்தி போக வேண்டும் என்று நான் நினைக்கிறேன்.
நன்றி ஐயா. இறை வாழ்த்து. மாசில்லா மகிபனாம் என்னேசு நாதா, நின் பாதம் வீழ்ந்து பணிந்து வணங்குகிறேன், தாரகமே உந்தன் பூரணம் தருவீர். இந்த கவியரங்க விழாவிற்கு தம் ஆராதனை ஸ்தலத்தை அன்புடன் திறந்து கொடுத்த எங்கள் அன்பு போதகர் ஐயா ஜோ செல்லத்துரை அவர்களுக்கு என் அன்பின் ஸ்தோத்திரங்கள். மரக்காலின் மேல் ஒளி வீசும் விளக்காய் அமர்ந்திருக்கும் என் அன்பு சகோதரர் ஜான் தனராஜ் அவர்களுக்கும் என் வாழ்த்துக்கள். என்னை கடைக்கோடி ஆக்கிவிட்டு கம்பீரமாய் கவிப்பாடி அமர்ந்திருக்கும் கலைவாணர்களுக்கு என் வணக்கங்கள்.
இது கை தட்டுற மாதிரி கொட்டு வைக்கிறது, இது தட்டு கிடையாது. ம்
சபையை அலங்கரித்து சரவெடியாய் தங்கள் கரவொலியை பரிசளித்து பரபரப்புடன் அமர்ந்திருக்கும் என் உடன் பிறப்புகளுக்கு இந்த மகதலேனா மரியாள் பேசி முடிக்கும் வரை வெளியேற வேண்டாம் என்கிற வேண்டுதலோடு வாழ்த்துகிறேன்.
இது சட்டசபை அல்லம்மா வெளியேறுவதற்கு, சத்தியத்தை போதிக்கும் சபை, ஆகவே அமர்ந்துதான் இருப்பார்கள். ம்
எனக்கு கொடுத்த தலைப்பு மகிமையை கண்ட மகதலேனா மரியாள். மகிமையை கண்ட மகதலேனா நான், மகதலேனா மரியாள் நான். நமக்கு மற்றோர் கதையெல்லாம் மற்றற்ற மகிழ்ச்சி தானே, மாற்றான் தோட்டத்து மல்லிகை போல. நான் கண்ட கண்ட கதையெல்லாம் சொல்ல வரவில்லை, மன்னவனின் மகிமையை கண்ட கதையை சொல்ல வந்தேன். பட்டங்கள் பல பெயரின் பின்னால் உண்டு, பட்டங்கள் பல பெயரின் பின்னால் உண்டு, சுட்ட பட்டங்களும் பெயரின் முன்னால் உண்டு. முகவரிக்காக சுய முகவரி இழந்து தரவரிசையில் தடுமாறும் மானிடனே, பாவியான ஸ்திரீயையும் விலை மாதுவான பெண்ணையும் மகதலேனா என்னையும் ஒருத்திதான் என்று சொல்லும் ஞானிகளுக்கு நான் சொல்லுவது, நான் ஒரு தனி ஆளுமை.
ரொம்ப அழகாக சொல்கிறாங்க. அந்த மகதலேனாவுடைய சரித்திரத்தையே நாலு வரி கூட சொல்லிட்டாங்க. ம்
நான் பையூரிலிருந்து பொய்யூருக்கு வந்த ஊர்தான் மகதலேனா பட்டினம். அந்த பட்டணத்துக்காரி நான் மட்டுமே. ஐயா, ஏழு பிசாசு மட்டும்தான் என்மேல் இருந்தது. என் இயேசுவை பார்த்ததும் எட்டாத தூரம் கெட்ட ஆவிகள் கொட்டாவியுடன் ஓடின.
ம்
ஆனால் நான் இந்த மனிதர்களை பார்த்து பரிதாபம் கொள்ளுகிறேன், பரிதாபமாய் சொல்லுகிறேன், அப்பப்பா இங்கு எத்தனை பிசாசுகள், விதவிதமான பிசாசுகள்,
<laughs>
விளங்க வைக்க முடியாத பிசாசுகள், விலகி போக முடியாமல் இவர்களிடம் மாட்டிக்கொண்டோமோ என்று மொழி பிதுங்கும் பிசாசுகள். பணம், கனம், ஆணவம், கர்வம், பதவி, இன்னும் எத்தனை எத்தனை பிசாசுகள். கிறிஸ்தவர்களுக்கும் பிசாசுகளுக்கும் சம்பந்தம் ஏது? ஆனால் இவர்களுக்கு கஷ்டம் வந்தாலும் நஷ்டம் வந்தாலும் பிசாசுகளையே காரணம் காட்டுகின்றனர். பிசாசு பிரதர், பிசாசு பிரதர் என்று. பிறகுதான் தெரிந்தது இவர்களே பிசாசுகளுக்கு பிரதர் என்று. இயேசுவின் மூன்றரை வருட ஊழியத்தில் நானும் இயேசுவுடன் இருந்தேன். இயேசு சிலுவையில் மரித்த பின் மூன்று நாட்கள் இயேசு இல்லாமல் மூச்சடைத்து போனேன். கண்ணீர் கடலில் தவித்தேன்.
மூன்றாம் நாள் அதிகாலை வேளை, விடிந்தும் விடியாத ராக்கால வேளை, கர்த்தரை காண கல்லறை விரைந்தேன். திறந்திருந்த கல்லறை கண்டு திகைத்தேன். வழி தெரியாமல் விழித்தேன். கண்டதை சகோதரருக்கு அறிவிக்க ஓடினேன். கர்த்தர் இல்லாத கல்லறை பற்றி பேதுருவுக்கும் யோவானுக்கும் அறிவித்தேன். உடன் ஓடி வந்தவர்கள் நத்தை கூடு போல் காலியான கல்லறையை கண்டு மௌனிகளாய் திரும்பினர். திரும்பி சென்றனர். தனித்து விடப்பட்டேன். கைகளில் கந்தவர்க்கம், கண்களில் கண்ணீர். தனித்து விடப்பட்டேன். கண்களின் கண்ணீர் என் கைகளில் இருந்த கந்தவர்க்கத்தில் விழ, அதில் நறுமண தூபம் எழும்ப, ஏன் அழுகிறாய், யாரை தேடுகிறாய் என்ற சத்தம் கேட்டு ஏறிட்டேன். சுகந்த வாசனை நுகரும் கர்த்தர் என் அருகில். அவரை அறியா நான் தோட்டக்காரன் என்றிருந்தேன். ஐயா, என் நேசரை தேடுகிறேன், ஆத்தும நேசரை தேடுகிறேன் என்றேன். என் நேசர் எங்கே என்று வினவினேன். மரியாளே என்றார். கேட்ட குரல் அனுதினம் என்னை அழைத்த குரல். மகிழ்ச்சியுடன் திரும்பினேன். மகிமையடைந்த மகிமையின் தோற்றம், மா மகிமை நாதர் என் அருகில், போதகரே என்று பாதம் பணிந்தேன். அன்பு சகோதரா சகோதரி, இன்று நீங்கள் யாரை தேடுகிறீர்கள்? இல்லத்தில் அப்பா, நம் உள்ளத்தில் உன்னத பிதா இருக்கையில் நீ யார் யாரையோ தேடுகிறாய் ஜெப உதவி கேட்டு. தொலைவில் இருக்கும் யார் யாருக்கோ தொலைபேசியில் அழைக்கிறாய். அருகில் இருக்கும் அப்பாவை மறந்துவிட்டு. அப்பா இருக்க அங்கிள் எதற்கு? அப்பா இருக்க அங்கிள் எதற்கு? ஜெப அறையை பூட்டி கண்ணீரோடு தேடு, அவர் தப்பாமல் பதிலளிப்பார். மங்கி எரிகிற திரியை அணைக்காதவர், நெறிந்த நாணலை முறிக்காதவர், பசியாய் இருப்பவருக்கு ஆகாரம் தருகிறவர், குருடரின் கண்களை திறக்கிறவர். எத்தனை எத்தனை அற்புதம் அவரிடம் உண்டு. யார் யாரையோ தேடுவதை விட்டுவிட்டு கர்த்தரை தேடு, கண்டடை கண்டடையத்தக்க சமயத்தில் தேடு. தேவ கட்டளை மீறின குற்றத்திற்கு ஏதேன் தோட்டம் இழந்தாள் ஏவாள். இங்கு கல்வாரி சிலுவையில் சாபம் நீக்கி இழந்த பாக்கியத்தை இயேசு திரும்ப தந்தார் எனக்கு. அன்று கர்த்தரின் தரிசனம் இழந்தாள் ஏவாள். இன்று மகிபரின் மகிமையின் தரிசனம் பெற்றாள் இந்த மகதலேனா மரியாள். இயேசுவின் உயிர்ப்பின் முதற் சாட்சி நான். நற்செய்தி நூலில் பனிரெண்டு முறை இடம் பிடித்த நற்சாட்சி நான். காலியான கல்லறையை கண்டு ஓடிய பேதுருவும் யோவானும் கர்த்தரை தரிசித்தனர். நுகத்தை சுமக்க தங்கள் கழுத்தை கொடுத்தனர். தூதராலும் செய்ய ஒண்ணா தூய பணியை தூசி யாமும் அற்புதமாய் செய்திட தூயர் அருள் செய்தார். கன்மலைகளும் பிளந்தது, கல்லறைகளும் திறந்தது. கல் மனமே இன்னும் தாமதம் ஏன் மனம் திரும்ப?
சிவந்த சமுத்திரத்தை இரண்டாக பிளந்து தேவன் மகிமையாய் வெற்றி சிறந்தார். இங்கு மகிமையாய் எனக்கு தரிசனம் தந்தார். வெற்றியுடன் வெற்று சிலுவையை உற்று பார்த்தேன். வெற்றியுடன் வெற்று சிலுவையை உற்று பார்த்தேன். இயேசுவின் இரத்தம் சிலுவையில் எஞ்சி இருந்தது. அது மனம் திருந்திய சிலுவையாய், மனம் திருந்திய சிலுவையாய் கர்த்தரை நோக்கி கைகள் கூப்பி கண்ணீர் வடித்தது. அது மனம் வருந்திய சிலுவையாய், மனம் திருந்திய சிலுவையாய் கர்த்தரை நோக்கி கைகள் கூப்பி கண்ணீர் வடித்தது. கர்த்தர் சிலுவையையும் மன்னித்தார். பாவத்தின் சின்னமாம் சிலுவையை பரிசுத்தரின் சின்னமாய் மாற்றினார். சீனாய் மலையில் கர்த்தருடைய மகிமை பட்சிக்கிற அக்கினி. கல்வாரி மலையில் கிறிஸ்துவின் மகிமை கிருபையின் மேல் கிருபை. எகிப்திலே தனக்கு உண்டாயிருந்த மகிமையை தகப்பனுக்கு அறிவிக்க சொன்னான் யோசேப்பு. எகிப்திலே தனக்கு உண்டாயிருந்த மகிமையை தகப்பனுக்கு அறிவிக்க சொன்னான் யோசேப்பு. கிறிஸ்துவின் மகிமையை தரிசித்த நாம் பூலோக மக்களுக்கு நம் கிறிஸ்துவின் மகிமையை அறிவிக்க வேண்டாமோ? எருசலேம் குமாரத்திகளே, எழும்புங்கள், எழுந்து பிரகாசியுங்கள். நீங்கள் அடுப்பினடியில் கிடந்தாலும் அம்மினதாபின் ரதத்தில் இருந்தாலும் செட்டைகள் அடித்து எழும்புங்கள். வெள்ளியால் அலங்கரித்த புறா சிறகுகள் நமக்கு உண்டு. யுத்தம் செய்வோம், கர்த்தரின் சித்தம் செய்வோம். போதகர் வந்திருக்கிறார், நம்மை போதித்து நடத்துவார். ராஜா வந்திருக்கிறார், நம் அழகில் பிரியப்படுவார். நம் நேசர் வந்திருக்கிறார், ஏன் அழுகிறாய் என்று நம்மை விசாரிக்க, நம்மை அரவணைக்க நம் நேசர் நமக்கு உண்டு. கலங்காதே, திகையாதே, கடைமட்டும் நம் கரம் பிடிப்பார். என் புறாவே, என் பிரியமே, என் உத்தமியே, என் மணவாட்டியே, எழுந்து வா. தெபோராளே, எழுந்து வா. என்னை போல மணவாளனின் மகிமையை காண எழுந்து வா, விரைந்து வா. நன்றி, வணக்கம்.
நிறைவான கவிதை, மனதுக்கு நிறைவான கவிதை. அதாவது.